December ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரி மழைகள் நீடி அப்புறம் குறையும். கண்டிப்பாக ஆறாம் தேதி சென்னையில் ஒரு கனமழை இருக்கிறத பார்க்க போகிறோம். ஒரு முக்கிய அதிபர் நாட்டிலேருந்து ஓடிடுவார். ஒரு நாட்டிலேருந்து விரட்டி அடிக்கலாம், இல்லை அந்த அதிபர் வந்து அங்கேருந்து தப்பிச்சின்னு ஓடலாம். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் நடக்க போகுது. இந்த அதிபர்கள் மாநாட்டிலே ஒரு பிரச்சனை நடக்கும். ரெண்டு கண்ட்ரியில் போர்க்கொடி பண்ணுவாங்க. ரொம்ப ரெண்டு கண்ட்ரியுமே ஒரு பிரச்சனையாகும். பெங்களூர் இல்லை மைசூர் இல்லை வேறு ஸ்டேட்டு ஒரு அரண்மனையில் ஒரு சின்ன ப்ராப்ளங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். மத்திய பிரதேசம் இல்லைன்னா பாம்பே அது சொல்லக்கூடிய ஒரு பெரிய மலைகள் அது வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.